ஹாய் ஹாய், நான் உங்கள் தேவா. இது என் தம்பி உங்களுக்காண்டி ஒரு பாட்டு பாட போறான். பாடுறா.
இல்லை, நான் எப்போ உனக்கு தம்பியானே?
ஏன்னா இப்போ இதுதானே ட்ரெண்டிங்கு. அந்த ரெண்டு பையங்கள பாத்தியா, அண்ணனும் தம்பியும் சேர்ந்து.
இல்லை, அது அவ்வளோ சின்ன பையன் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். நம்ம பண்ணால் கேவலமாக இருக்கும்.
இல்லை, நம்மளும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது வீடியோ போடுவோமா?
இல்லை போல, வேற வேலை இல்லையே உனக்கு?
நல்லா இருக்கும்ல, ரெண்டு பேரும் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக ஏதாவது பண்ணுவோம், சரியா?
அப்படி என்ன நீங்கள் யூஸ்ஃபுல்லாக பண்ணுறீங்க? நீங்கள் வீடியோ பண்ணாமல் இருந்தாலே நிறைய பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்.
இல்லை, நம்ம ஏதாவது படிப்பு சம்மந்தமாக போடுவோமா?
இல்லை, நம்மளுக்கும் படிப்புக்குமே ஏழாம் பொருத்தம் எட்டாம் பொருத்தமாக இருக்குது. ஏணி வச்சா கூட எட்டாது. நம்மளாம் எப்படிலாம் படிப்பு சம்மந்தமாக போட முடியும்?
இல்லை, நம்மளே மாதிரி நிறைய பேர் வந்து இந்த கவர்மெண்ட் எக்ஸாமுக்குலாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களா, அவங்களுக்கு ஷார்ட்கட் மாதிரி ஈஸியாக ஞாபகம் வைக்கிற மாதிரி ஏதாவது போடுவோமா?
இல்லை, அதெல்லாம் யாரெல்லாம் பாப்பா?
இல்லை, பாப்பாவில் நம்மளுக்கு சின்ன சின்ன ஈஸியாக ஞாபகம் வைக்கிற ட்ரிக்ஸாக போட்டு நினச்சிப்பேன், நிறைய பேர்த்துக்கு யூஸ் ஆகும்.
சரி, எங்கே சொல்லு பார்ப்போம் ஒரு இது.
சரி, நான் ஒரு கொஸ்டின் கேட்க, சரியா? தமிழுக்கு கதி என்று அழைக்கப்படும் நூல்கள் எதெல்லாம்?
தமிழுக்கு கதியா? இப்படி நான் இப்போ தானே புதுசாக கேள்விப்படுறேன்.
பாத்தியா, உனக்கே இது தெரியல. தமிழுக்கு கதி அப்படிங்கிறது என்னதுன்னா கம்பராமாயணமும் திருக்குறளும்.
அது எப்படி ஷார்ட்கட்டில் சொல்கிறது?
சரி, இப்ப பாரு, கதி ரெண்டு எழுத்து இருக்கா, என்னதெல்லாம்? கேயும் தீயும். தீ அப்படின்னா திருக்குறள், சரியா? இப்போ தமிழ்னாலே நம்மளுக்கு மோஸ்ட்லி என்னது? திருக்குறள் தான் ஃபர்ஸ்ட், சரியா? இப்ப திருக்குறள் க தி, தீனா திருக்குறள், க அப்படின்னா கம்பராமாயணம், சரியா? ரெண்டுமே அந்த ரெண்டு எழுத்துலயே ஆன்சர் இருக்கா? அப்போ க வரக்கூடியது என்னது? கம்பராமாயணம். தீ வரக்கூடியது என்னது? திருக்குறள்.
வேற ஏதாவது ஆப்ஷனில் கொடுத்துருந்தாங்கன்னா?
நீ எதுக்கு ஆப்ஷனை பார்க்க? இப்ப கதினாலே உனக்கு என்னது மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆயிருக்கும்? திருக்குறளும் கம்பராமாயணம் தானே, வேற எதுக்கு ஆப்ஷன்?
ஆமாம் பத்தியா, இந்த கொஷின் கேட்டால் கண்டிப்பாக இந்த ஷார்ட்கட் ஞாபகம் இருக்கும்.
இந்த மாதிரி நம்ம நிறைய ஷார்ட்கட் வந்து போடலாம், சரியா? நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், நம்மளும் படிச்ச மாதிரி இருக்கும்.
சரில.
நாங்கள் டெய்லியும் இந்த மாதிரி ஷார்ட்கட் வீடியோ போடுவோம். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.